அம்மா, வேற என்ன காய்கறிலாம் வேணும்னு சொல்லுங்க. இல்லை இல்லை, வேணாம், ஒரு பேப்பரில் எழுதி கொடுங்க. சொன்னாலும் நான் மறந்து போவேன். இன்னைக்கு காய்கறி சந்தாம்மா, நல்லா மலிவாக இருக்கும், எம்புட்டுனாலும் வாங்கலாம், கூட குறைய போட்டு தருவாங்க.
இன்னைக்கு நான் காய்கறி மார்க்கெட்டா? நானும் வரேனே. வீட்டிலே சும்மா இருக்க ஒரு மாதிரியா இருக்கு. காய்கறி மார்க்கெட் இது வரைக்கும் நாங்கள் போனதே இல்லை. நானும் வரேன், அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் போகலாம்.
அட, நீங்க எதுக்குமா? மழை பெய்யாப்புல வேற இருக்கு இன்னைக்கு. வேணாம், நான் போய் வாங்கிட்டு வந்துடுதேம்மா. வீணா என்னத்துக்கு கூட்டமும் இதுவுமா இருக்கும்.
அட இருக்கட்டும் சரோஜா, நானும் வர்றேன். வா, காய்கறி வாங்கிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போகலாம். ஊரையும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், எனக்கும் டைம் பாஸ் ஆன மாதிரி இருக்கும்ல.
சரிங்கம்மா, அப்போ வாங்க, அப்படியே பேசிக்கிட்டே போவோம்.
நீ காய்கறி சந்தையில் போனால் மலிவாக கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம்ல. சரி, போய் வாங்கிட்டு வருவோம். காய்கறியும் கம்மியாக தானே கிடக்குது. tulasi, பொன்னி, அவ பை இருந்தால் எடுத்துகிட்டு வாமா, நல்லா சாக்கு பையாட்டு. காய்கறி வாங்க போயிட்டு வரேன். ஏன் காய்கறி வாங்க போறியே? ஆமாம், ஏன் பொன்னி, காய்கறி குறைச்சல தானே கிடக்குது. அதான் நீ சந்தையில் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தா கூட குறை நிறைய கிடக்கும். இந்த சமையலுக்கு வேணும்ல, அவரை காலேஜுக்கு போகிறா, வித விதமாக வேணுங்க. அதுக்கெல்லாம் காய்கறி இருந்தால் தானே எதுவும் வச்சு கொடுக்கலாம் காலையில். சரி, அக்காவும் நீ வந்து பேசிக்கிட்டு இருங்க என்ன, நான் போய் கொண்டுட்டு காய்கறி வாங்கிட்டு வந்துடுறேன். அத்தை, திங்கக்கிழமை தோறும் கூடுமே காய்கறி மார்க்கெட்டு, அங்கேயே போறியே? நானும் வாரேன் அத்தை, எனக்கும் ஆசையாக இருக்குது, நானும் உங்கள் கூட வரேனே.
என்ன காய்கறி மார்க்கெட்டுக்கா? வேணாம் வேணாம் பொன்னி, நான் போயிட்டு இப்போ வந்துடுவேன். என்ன பேசாட்டி இரி, கல்யாணம் ஆகி 2 நாள் தான் ஆகுது. அது கடையில் மார்க்கெட்டு கூட்டிட்டு போனா பார்க்கவும் என்ன சொல்லுவாங்க? வேணாம் வேணாம், நீங்க வந்து இருந்து பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு இருந்தா ஓடியாந்துருந்தேன். அத்தை நானும் வரேன் அத்தை, அப்படியே 3 பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டே போயிட்டு வரலாமே. காலையிலே சமையல் ஆக்கிட்டேன், சோறு தான் வந்து கொஞ்சம் வடிக்கணும். காலையில கொஞ்சம் பூமாரிக்கு போட்ட சாதம் இருக்குது, குழம்பு கறியெல்லாம் வச்சுட்டேன். மற்றபடி சாதம் தான் வந்து வடிக்கணும். நாங்களும் வாரம் வீட்டில் இருக்க ஒரு மாதிரியா இருக்கு, சந்தைக்கெல்லாம் போகணும் ஆசையா இருக்கு. காய்கறிலாம் நிறைய வச்சிருப்பாங்கல்ல, பொண்ணு இருக்கல்ல, அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டே போவோம். அட என்ன tulasi, அவளே வேண்டாங்க, நீயும் வரங்க. வேண்டாம்மா, 3 பேர் போறத பத்தி இல்ல, போச்சான்னு வையேன் இந்த ஊர்ல உள்ள எல்லாரும் நம்மளை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாளுக. ஊர் கண்ணே நம்ம மேலத்தையும் வீணா அவ வயலுக்கு நம்ம எதுக்கு அவளா போகணும்? வேண்டாம், பேசாட்டி இருங்களேன், நான் போயிட்டு வாரேன். என்ன அத்தை? அத்தை ப்ளீஸ் அத்தை, நாங்களும் வாரோமே. நானும் அக்காவும் அப்படியே பேசிக்கிட்டே வாரோம். உங்களுக்கு காய் நிறைய வாங்கினாலும் தூக்கிட்டு வர முடியாது. அத்தா வேற 2 பேரும் வேலைக்கு போயிருக்காங்க, கூப்பிட்டாலும் வர போறது இல்ல. வீணா ஆட்டோக்கு துட்டை கொடுக்கணும். அதுக்கு நாங்க வரோமே, ஆளுக்கு ஒரு பைய வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டே வருவோம்ல. இங்க இருக்குது அங்க வரோம். என்னக்கா?
என்ன எல்லாரும் எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்குது. என்ன காமாட்சி, எங்க போறிய? கோயிலுக்கு போறீங்களாக்கும்? அதை எந்த கேக்கிய, சந்தை இன்னைக்கு வார சந்தை, காய்கறி இம்புட்டுதான் கிடக்கு. அதான் வாங்கிட்டு வருமேன்னு கிளம்புதேன். ரெண்டு பேரும் நானும் வருவோம் நாங்களும் வருவோன்ட்டு நிக்காக. அதான் எப்படி கூட்டிட்டு போக புது பொண்ணு அப்படின்ட்டு யோசிச்சுட்டு கிடக்கேன். சரி, கூட்டிட்டு போயிட்டு வாயேன். பிள்ளைய ஆசைப்படுது இல்ல, அதுகளுக்கும் தெரியணும்ல. நாளை பின்ன நீ காமிச்சு கொடுத்தாலும் அது ரெண்டு போய் காய்கறி வாங்கிட்டு ஓடி வந்துரும்ல. நீ அலைய வேணாம், உனக்கு அந்த வேலை மிச்சம். கூட்டிட்டு போயிட்டு வா, போயிட்டு வா காமாட்சி. பாத்தீங்களா, பாட்டி கிழவியே சொல்லிருச்சு. பாட்டி கிழவி thanks. அடியே என்ன பாட்டி கிழவிங்க? உன்னை பாட்டின்ட்டு கூப்பிடு, இல்ல அப்பதான்ட்டு கூப்பிடு. என்ன பாட்டி கிழவி? இவ கிழவியே ஆக மாட்டா, கோமரியாட்டம் வந்துருவாள போல. ஆமா ஆமா, நாங்கெல்லாம் கோமரியா தான் இருப்போம் எப்பவுமே. tulasi பத்தியா, நேத்தெல்லாம் அமைதியா இருந்தா இன்னைக்கு வாயை பத்தியா எம்பிட்டுக்கா நீ நல்ல வாயாடி. இவள்கிட்ட நீ பாத்துட்டு பேசு. என்ன பரா, அவ வாய் உனக்கும் வந்துரும். ஆமா, என் வாய் பிளாஸ்டிக் வாய் இல்ல, அதை பிச்சு அப்படியே அங்க ஒட்டி வைக்கிறாங்க. போயேன் அப்பத்தா கிழவி, ஏதாவது சொல்லிட்டே கிடக்கணும் உனக்கு. இல்ல பாட்டியம்மா, பொன்னிக்கு அந்த அளவு வாய் இருக்க மாதிரி தெரியல. பாவம் என் தங்கச்சி. அப்பத்தா கிழவி கேட்டுக்க. உன் தங்கச்சி நீ விட்டு கொடுப்பியா? இப்படியே எப்போ ஒத்துமையா இருங்க. என்ன நாங்க அதெல்லாம் ஒத்துமையா தான் இருப்போம். நீ கண்ணு கிண்ணு வச்சு தொலைச்சிடாத. ஏன் நிர்மலா, ஏன் நிர்மலா, நிர்மலா, ரெண்டு தக்காளி பழம் வந்து கூட, கடைக்கு போனா வாங்கி தரேன். குழம்பு வைக்கலான்ட்டு பார்த்தா தக்காளி பழம் இல்ல. தக்காளியா ஏதோ தரேன். அப்புறம் என்னாச்சு பொன்னி? அப்புறம் என்ன, எலுமிச்சப்பழம் இல்லையன்ட்டு புளியை தோண்டு கரைச்சி ஊத்துனேன். ரெண்டு சீனி ரெண்டு உப்பையும் போட்டு கொடுத்தேன். அவனும் நல்லா இருக்குன்னு குடிச்சான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, வயித்த கலக்கிருச்சு, பாத்திரமும் ரூமா அலைய ஆரம்பிச்சுட்டான் என் அண்ணன். இப்படி கைவசம் நிறைய இருக்குது, அப்பப்போ சொல்லுது எனக்கா. எம்மாடியோ, எப்பா நல்ல வேளை சொன்னேன். இனிமே உன்ட்ட அசதியா இருக்கு தங்கச்சி, நீ கொஞ்சம் ஜூஸை போட்டு குடுன்ட்டு நான் கேட்பேன். எனக்கு அப்படி இப்படின்னு பண்ணிட மாட்டியே. பண்ண மாட்டேன், இருந்தாலும் நீங்க ஜூஸ் கேட்டா நடக்க வாய்ப்பு இருக்கு. பொன்னி, உன்ட பேசுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனசுல எந்த இதுவும் இல்ல, ஜாலியா இருக்கு. நல்ல ஒரு தங்கச்சி என்ன கிடைச்சிருக்காப்பா. காமாட்சி, என்ன ரெண்டு பிள்ளைகளும் கூட கடைக்கு போறாப்புல இருக்குது? ஆமா, இந்த பிள்ளை என்ன எப்பவும் பாவாடை துணி அடிச்சிரியும் புடவை கட்டி இருக்கு. ஏடி பொன்னி, என்ன காலையிலே அத்தை வீட்டுக்கு வந்துட்டியோ? ஏக்கா, இந்த கிழவிக்கு எல்லாம் தெரியும். எனக்கு கல்யாணம் நடந்தது வச்சது எல்லாம் வேணுக்குண்டே வாயப்படுங்குது பத்தியா? பெரிய ஆள் இது. இது ஊர் வம்பு பேசுறதுல கெட்டிக்காரி.
இல்ல இல்லக்கா, பொன்னிக்கும் சரவணாக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இப்போ 2-3 நாள் தான் ஆச்சு. உங்களுக்கு தெரியாத விஷயம். ஆமா, ஊரை கூட்டி பத்திரிக்கை அடிச்சு சொன்னா தெரியும். காமுக்கமா புள்ளைய கூட்டிட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சு தாலியை கட்டினா யாருக்கு தெரியும், எங்கிட்ட தெரியும்? நீங்க தான் சொல்லிக்கிடணும் பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணிட்டோம் கல்யாணம் பண்ணிட்டோன்ட்டு. ஆமாக்கா, அக்கம் பக்கத்துல இருக்க எங்கள்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல பாத்தீங்களா? எனக்கும் நெசமா இப்ப நீங்க சொல்லிதான் தெரியும் கல்யாணம் ஆனது. மொத பையனுக்கு லெட்டர்லாம் கொண்டு வந்தீங்க, நாங்கெல்லாம் வரதானே செஞ்சோம். ஏன் சரவணாக்கு சொல்லல? சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் எதுவும் கிடைக்கல நிர்மலா, அதான் சொல்ல முடியல. கல்யாணமே சிம்பிளா நடந்திருக்கு. இன்னும் ஒரு வாரத்துல மாமன் பார்ட்டி எல்லாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்கான். அப்ப ஊரை கூப்பிட்டு தான் சொல்லுவோம். கண்டிப்பா எல்லாரும் வரணும்னே. ஓஹோ, இதுதான் இப்ப பேசணும் போல. கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு ஊரை கூட்டி பார்ட்டி கீட்டின்ட்டு வைக்கிறது. ஏன்னா அவங்க காரியம் முடிஞ்சுங்கள, அப்புறம் பொண்ணு வீட்டுல இருந்து எதுவும் கேட்க மாட்டாங்கல்ல. ஏ பாட்டி, என்ன அதான் சொல்லுதாங்கல்ல, சொல்ல சந்தர்ப்பம் இல்லைன்ட்டு. பார்ட்டின்ட்டு இந்த ஒரு வாரத்துல எடுக்கத்தான் போறோம். அப்ப எல்லாரும் வாங்க என்ன? சரி நிர்மலா, போயிட்டு வரேன்னா. காய்கறி சந்தை போடுவோம் பத்தியா, அதான் காய்கறி வாங்கிட்டு போலான்னு கிளம்பணும். இந்த பிள்ளைகளும் கூட வாரேன்னு சொல்லிச்சு. சரி அப்படி பேச்சு தனக்கு ஆச்சா பேசிக்கிட்டே போவன்னு கிளம்பணும். சரி சரிங்கக்கா, போயிட்டு வாரோம். எல்லாரும் பார்ட்டி வாங்க, மவன் சொல்ல வருவான். அடேங்கப்பா, வாயாடி கழுத ரொம்ப தான் சிலிப்பிக்கிட்டுதா. இவளை பத்தி நமக்கு தெரியாது. ராத்திரியோட ராத்திரி வீட்டை விட்டு ஓடி வந்த கழுதை தானே. பாட்டி, உங்களுக்கு தெரியுமா கல்யாணம் ஆனதெல்லாம்? அப்ப தெரியாத மாதிரி கேட்டீங்க. இல்ல நிர்மலா, எனக்கு எல்லாம் தெரியும். எல்லாம் வாயை மூடிட்டு கமுக்கமா செய்வாளுக. ஒரு விஷயம் வெளியே சொல்லட்டுமா பாப்போம். இந்த பாராள காமாட்சி, இவனை லேசுப்பட்டவனா நினைக்கிய பத்தியா? மூத்த பையலாவது படிச்சிருந்தா அந்த பையலுக்கு நல்ல பெரிய சம்பந்தமா போட்டு முடிச்சிட்டா பத்தியா? இளைய பையலுக்கும் அதே மாதிரி பெரிய சம்பந்தம் முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு ஒரே போக்குற மாதிரிலாம் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போவான். நானும் இதுல எங்க முடிய போகுது, சரி மூத்த பையலாவது படிச்சிருந்தோம்ல அதனால கல்யாணம் முடிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். இதை பத்தியா எங்கேயும் அமையலன்னு சொல்லிக்கிட்டு அந்த புள்ள ராத்திரியோட ராத்திரியா பையத்துக்கிட்டு வந்துக்கிட்டு அப்புறம் ஊர் நாரி போகுமென்ட்டு அவ வீட்டுல பேசி எடுத்து கல்யாணத்துக்கு சம்மந்தம் சொல்லி கல்யாணம் நடத்தினாங்க. அதையும் அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா வரவே இல்லை போல. அவங்களுக்கு எப்படி பிடிக்கும், இவங்களை பத்தியா தெரியும்ல. இன்னும் பாரேன், இந்த மூணாவது ஒரு புள்ள கிடக்குதே கண்ணாடி போட்டது, அதுக்கும் நல்ல பெரிய இடத்துல புடிச்சிருவா. நல்லா புடிச்சாலும் புடிச்சா புளியங்கொம்பாட்டம் நம்மளும் இருக்கமே. ஆமாக்கா, நீங்க சொல்லதும் சரிதான். பாத்தீங்களா, நம்ம ஒத்த பிள்ளைய வச்சிருக்கோம், நல்ல சம்மந்தமா அமையுதா? இந்த பாருங்க, நான் ஒத்த பிள்ளைய வச்சிருந்தேன், நல்ல இடம் தான் கட்டி கொடுத்தேன். அவன் ஒரு குடியாரன்ட்டு தெரியாம போச்சு. அந்த பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிக்கவும் எடுக்கவும் பணத்தை வாங்கிட்டு வந்து என்ன பாடுபடுங்க பாத்தீங்களாக்கா. இருந்தா இந்த அக்கா மாதிரி இருக்கணும். நல்லா விசாரிச்சு எடுத்து நல்ல பிள்ளைகளா கல்யாணத்தை முடிச்சுட்டா பாத்தீங்களா. நமக்கு ஒத்த பிள்ளையில வச்சே நல்ல இடத்துல கட்டி கொடுக்க முடியலையே, பரவாயில்ல. என்னத்த நிர்மலா பரவாயில்லன்னு சொல்லுங்க. பாத்திரம் இருந்துதான் பிச்சை எடுக்கணும்னு அந்த காலத்திலே சொல்லுவாங்க. விரலுக்கு தக்கன வீங்கணும், வீக்கம் இருக்கணும். ரொம்ப வீங்கிட்டுன்னு வையேன் விரல வெட்டக்கூடிய நிலைமை ஆகி போகும். அந்த மாதிரிதான் சம்மந்த காரியமும் நம்ம லெவலுக்கு தக்கன போய்கிடணும். ரொம்ப ஆசைப்பட்டோம் அப்புறம் வீடு நாரி போகும். சரி நிர்மலா, ஊரு கதை உலக கதையெல்லாம் நமக்கு எதுக்கு? ரெண்டு பச்சை மிளகும் தக்காளியா இருந்தா கூடு, நான் போய் கறியை வைக்கட்டும். நம்ம மனுஷன் இப்ப வருவாரு.
என்ன, 1 கிலோ தக்காளி எவ்வளவு? ஏம்மா, 1 கிலோ தக்காளி 15 ரூபா. கூறு வச்ச காய்கறி எல்லாம் ஒரு கூறு 15 ரூபா. வேணா பக்கிட்டு போங்க. என்னண்ணே இப்படி சொல்லுவீங்க? 4 கிலோ தக்காளி 50 ரூபான்னு போட்டிருக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரி சொன்னா, 1 கிலோ 15 ரூபான்னு சொல்லுவீங்க. 10 ரூபாச்சும் போட்டு தாங்களாம். ஏம்மா, 10 ரூபா இல்ல, 5 ரூபா வச்சு உங்களுக்கு போட்டிருக்கேன். போய் வாங்குங்க போங்க. அப்பனா அங்க போய் வாங்க வேண்டியதுனம்மா, இங்க எதுக்கு வந்தீங்க? என் கடையில 15 ரூபா தான். நல்ல நாட்டு தக்காளி, எங்க தோட்டத்து தக்காளி. வேணா வாங்குங்க, இல்ல போயிட்டே இருங்க. இந்த பேரம் பேசி வாங்கக்கூடிய இடவாடே இங்க இருக்கக்கூடாது. எல்லாம் நாங்களே 10 ரூபா 15 ரூபா கூறுன்ட்டு கணக்கு பண்ணிட்டே வச்சிருக்கோம். அதுக்கு வேணா வாங்குங்க. அத்தை பரவாயில்ல என்னக்கா, நல்லா தான் பேரம் பேசி வாங்குதாக. இப்படிதான் காய்கறி வாங்கணும் போல பேரம் பேசி. எங்க அம்மாவும் சொல்லும், மீன்லாம் வாங்குறதா இருந்தா விலையை குறைச்சுதான் கொடுத்து வாங்கணும், காய்கறியும் பேரம் பேசி வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா நமக்கெல்லாம் அது வராதுக்கா. ஹாய், ஐஸு, ஐஸ் வண்டி. அக்கா, ஐஸ் நிக்கிக்கா, வாக்கா, ஆளுக்கு ஒரு ஐஸை குடிச்சிட்டு வருவோம். பொன்னி, மழை போற மாதிரி இருக்குதே. சரி வா, ஜாலியா ஒரு ஐஸ்கிரீமை குடிப்போம். என்ன இந்த பிள்ளைகளை காணோம்? அட, சின்ன பிள்ளையாட்டம் ஐஸ் வாங்கி குடிச்சிட்டு இருக்குது பாரு. இந்த ஏ பொன்னி, எம்பிட்டு நாளும் வாங்கி குடிங்க. இந்த நான் வந்து துட்டை கொடுக்கேன். ஆ சரிங்க அத்தை. அண்ணே, இனி பார்த்தும் வராம கொடுங்க. மார்க்கெட்டுக்கு வந்தா கொஞ்சம் குறைவா இருக்கும் தானே வாரம். இதே நீங்க பேரம் பேசிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் விலையெல்லாம் பார்த்து எடுத்து போட்டு தாங்க. 1 கிலோ தக்காளி, 1 கிலோ வெங்காயம், எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க. அப்புறம் இந்த கூறு இருக்கு பார்த்தீங்களா, இதுல எல்லாத்துலயும் ஒவ்வொரு கூறு எடுத்து தாங்க. ஏம்மா, கூரெல்லாம் 15 ரூபா. எத்தனை கூறு வேணுமோ எடுத்துக்கோங்க, பையில நீங்க போட்டுக்கோங்க. தக்காளியும் வெங்காயத்தையும் வேணா நான் தாரேன்.
சரி, இந்த பொம்பளை நிக்கா, வாங்கிட்டு போட்டு நம்ம அங்கிட்டு மாற போய் காய்கறி வாங்க போலாம். அம்மா, அங்கிட்டு நல்ல காய்கறியா போட்டிருப்பான், அங்க போய் வாங்குவோம் வாங்க.
ஏன், இங்கேயும் நல்லா தானே போட்டிருக்கான், நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்குது எங்களை காய்கறிலாம். இங்கேயே வாங்கு சரோஜா.
இங்க வாங்கலாம்னா அந்த ஒரு பொம்பளை நிக்கிற, அவளை எனக்கு கண்ணு கொண்டு பிடிக்காது. அதான் எதுக்கு இங்கிட்டு நிப்பானே, வேற எங்கேயா வாங்கலாமான்னு பாக்குதேன்.
இது பூமாரியோட அம்மா மாதிரி இருக்குது. ஆமா, அவங்க மாதிரி தான் இருக்கு. அவங்களே அப்படி சொல்லுதா? ஏன் சரோஜா, அந்த பொம்பளைக்கு உனக்கு எதுவும் பிரச்சனையா?
இல்லம்மா, பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த பொம்பளை இருக்கல்ல, பெரிய பெரிய இடத்துல சம்பந்தத்தெல்லாம் முடிப்பா. மூத்த பையனுக்கு இப்பதான் கல்யாணம் முடிஞ்சு இப்ப 3-4 மாசம் தான் ஆச்சு. இந்த இளைய பொண்ணுக்கு வலை வீசி தேடிட்டு இருந்தா, பொண்ணு கிடைக்கல. ரெண்டாவது என்ன செஞ்சான்னா, மாமன் மவளையே அந்த பிள்ளைக்கு அரைகுறை மனசா இருந்துச்சு. பேசி பேசி அதையும் சொல்லி இதை சொல்லி அந்த பிள்ளைக்கு மனசை மாத்தி ராத்திரியோடி ராத்திரியா பைய தூக்கிட்டு வீட்டுக்கு வர வச்சுட்டாங்களே. எல்லாம் இந்த பொம்பளை தான் காரணம் அதுக்கெல்லாம்.
என்ன சொல்லு சரோஜா? இது அந்த ஒரு கண்ணாடி போட்ட பிள்ளை நம்ம வீட்டுக்கு பூ பறிக்க வந்த அந்த பிள்ளையோட அம்மா தானே?
அட ஆமாம்மா, அந்த பிள்ளைதான். அந்த பிள்ளைக்கு அம்மாவே தான். சரி வாங்க, அங்கிட்ட போய் பேசுவோம்.
ஏ மொட்டை, ரெண்டு ஐஸ்கிரீம் கொடு. ஒரு சேமி ஐஸ் எனக்கு. ஏக்கா, உங்களுக்கு என்ன ஐஸ் வேணும்?
ஐஸ் வேணும்னா ஐஸ் வேணும்னு கேளுங்க. அது என்ன மொட்டை சொட்டைன்ட்டு? ஏன் உங்களுக்கெல்லாம் முடி இருக்குன்னு திமுறா?
சரிங்க தம்பி, பேசினது தப்புதியா. எனக்கு ஒரு சேமி ஐஸ் கொடுங்க. அக்கா, உங்களுக்கு? எனக்கு ஒரு கோன் ஐஸ்கிரீம். கேட்டு தம்பி, ஒரு சேமி ஐஸ், ஒரு கோன் ஐஸ்.
அதெல்லாம் தரலாம். முத துட்டு வச்சிருக்கீங்களா?
இல்ல, உனக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? துட்டு இல்லாம ஐஸ் குடிக்க வந்திருப்போம். ஐஸா கொடு. ஐஸ் சூப்பரா இருக்குனாக்கா. ஐஸ் குடிச்சு எம்புட்டு நாளாச்சு. ஐஸ் குடிக்கிறதெல்லாம் சரிதான், வெயில் அடிச்சாப்லயும் இருக்குது, மழை பெய்யறது மாதிரி இருக்குது. இப்ப அநேகமா மழை பெய்யும்னு நினைக்கிறேன். பெஞ்சா பெய்யுதுக்கா. மழையில் நனைஞ்சிட்டு ஐஸ்கிரீம் குடிக்க கூட ஒரு தனி சுகம்தான். சரோஜா, அந்த அந்த கண்ணாடி போட்ட பிள்ளைய பத்தி ஏதோ அவங்க அம்மா பத்தி சொல்லிட்டு இருந்தீல, என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன அவங்க ரெண்டாவது நாளுக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆமா, அதை ஏன் கேக்கீங்க? அந்த பிள்ளை அப்ப சொன்னோம்ல, ராத்திரி வந்துட்டு அப்புறம் வீட்ல எல்லாம் பேசி எடுத்து இந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டாங்க. 2 நாள் தான் ஆகுது. அதுக்கடையில எவளாவது காய்கறி சந்தைக்கு புது பொண்ணை கூட்டிட்டு வருவாளா? நீங்களே சொல்லுங்களேன். அந்த பிள்ளையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த பிள்ளையும் பார்க்க பாவமா இருக்கு, ஒரு சிரிப்பு இல்ல, உம்முன்னு இருக்கு பாத்தீங்களா?
உண்மையாட்டா? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் அவங்க குடும்பம்லாம் நல்லவங்களா தானே இருக்காங்க. எல்லாரும் நல்லா பேசுவாங்க. இந்த மூத்த பையன் கல்யாணத்துக்கு கூட எங்களை கூப்பிட்டு இருந்தாங்க. போயிட்டு தானே வந்தோம்.
ஏம்மா, நீங்க வெளிய ஊரு, நீங்க பார்த்ததெல்லாம் நல்லதுன்னு தான் நினைப்பீங்க. நான் அப்படி இல்ல, இந்த ஊர் காரி, எனக்கு தெரியாது யார் யார் எப்படின்ட்டு. இந்தா இன்னொரு பிள்ளை இருக்குல்ல, அதுக்கும் பாருங்களேன், எவனாச்சும் கேன பையன் கிடைக்கதான் செய்வான். நல்ல பணக்கார இடமா வளைச்சு போறது ஏன் போறாங்க. அதுக்குதான் அந்த பிள்ளைய படிக்க வச்சிருக்காங்க. இம்புட்டுனா வீட்டுல கிடந்தது, இப்ப பாரு காலேஜுக்கு அனுப்பியிருக்காங்க. அது படிக்க போறேன் படிக்க போறேன்ட்டு ஊருப்பட்ட மேக்கப்பையும் பண்ணிட்டு விதம் விதமா துணியும் கட்டிக்கிட்டு போகுது.
நீ சொல்லலாம் உண்மைதானே சரோஜா?
ஏம்மா ஆமாம்மா, நான் ஏன் போய் சொல்ல போறேன்? திரும்ப திரும்ப அதானே சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையாக்கும்? வேணா ஊர்ல போய் விசாரிச்சு பாருங்க, தெரியும் உங்களோட வண்டவாளம் தண்டவாளம்லாம்.
ஐயோ, பூமாரி குடும்பம் நல்ல குடும்பமா இருக்குன்னு தானே பாவப்பட்ட பிள்ளையா இருந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம மகனுக்கு கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம். அவ என்ன இப்படி சொல்லுதா? நல்ல ஒரு கைக்கு ரெண்டு மூணு மட்டும் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணத்தை பத்தியே பேச்சு எடுக்கணும். நமக்கு ஒரே ஒரு மகன் இருக்கான், அவன் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும். பணம் காசு இல்லாட்டாலும் குடும்பம் நல்ல குடும்பமா இருக்க, கூட்டு குடும்பமா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நம்மளே இதுக்கு சம்மதிச்சோம். இவ என்ன இப்படி சொல்லுதா?